காலை வணக்கம் அன்பான பெண்களே. இன்றைக்கு எபிசோடு இரத்தப்போக்கு மற்றும் மாதவிடாய் என்ற தலைப்பில் உள்ளது. பிரச்சனை மிகப்பெரியது என்னவென்றால், உங்களில் வந்து பெரும்பாலோர் எங்கு சாதாரணம் உள்ளது என்பதை அறியவில்லை. இதை இன்றைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் மற்றும் விளக்க விரும்புகிறேன். மேலும் சில உதாரணங்களை கொடுக்க விரும்புகிறேன். உதாரணங்கள். முதலில் மாதவிடாய் என்பது என்ன என்பதை பற்றி தொடங்குவோம். இளம் பெண்ணின் மாதவிடாய் இது மியூகோசல் எபிட்டீலியத்தின் உரித்தல் அமைப்பாகும். இது அபூரணத்தின் விளைவாக ஏற்படுகிறது. பெருக்கம், நிறைவேறாத கர்ப்பம் மற்றும் இத்தகைய மாதாந்திர இரத்தப்போக்கு சராசரியாக இருபத்தி எட்டு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்கிறது. இங்கே நான் கருப்பையை முன்வைப்பேன். ஓ, உங்களை வரவேற்கிறோம். இது அந்த கருப்பை. அதை நான் ஏற்கனவே சில அடுத்த பகுதிகளில் காட்டியிருந்தேன். இங்கே கருப்பையின் உள்ளகம் உள்ளது மற்றும் அந்த உள்ளகம் மெல்லிய திசுவால் மூடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சளி சவ்வு ஒவ்வொரு இருபத்தி எட்டு முப்பது நாட்களுக்கும் உரிந்து விடுகிறது. அதனால் மாதவிடாய் உருவாகிறது. அதாவது இந்த உரிந்த சளி சவ்வு திசு பகுதியாக வடிகட்டப்பட்ட இரத்தத்துடன் இணைந்து மாதவிடாய் வடிவத்தில் வெளியே விழுகிறது. சில நாட்களுக்குள் சரிந்து விடுகிறது. இப்பொழுது எடுத்துக்காட்டாக ஏதாவது ஒரு நோய் இருந்தால் மாதவிடாய் ஒன்று மாதவிடாய் அல்ல, அது இரத்தப்போக்கு. இரத்தப்போக்கு சிறியது, நடுத்தரமானது, பெரியது, மிகவும் பெரியது ஆகியவையாக இருக்கலாம். மாதவிடாய்க்கும் இரத்தப்போக்கிற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்னா, மாதவிடாய் என்று வரும்போது அது ஒரு மாதவிடாய், அது உறையாது. ஆனால் அந்த இரத்தப்போக்கில் உறைவு தோன்றுகிறது. அவை நிச்சயமாக பல்வேறு அளவுகளில் இருக்கும். அப்பொழுது உதாரணமாக நாம் சந்திக்கக்கூடிய நிலை இருக்கலாம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ள ஃபைப்ராய்டுகளுடன், சில சமயங்களில் சில புற்றுநோய்களுடன் கூட, நிச்சயமாக தசை தொடர்பான சில புற்றுநோய்களுடன். இப்போது இப்போ நாம் இதை அறிந்த பிறகு இரண்டாவது பகுதிக்கு செல்வோம். அதாவது எப்படி இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மாதவிடாய் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும்? சரி, மாதவிடாய் சாதாரணமாக இந்த சில நாட்களில், ஐந்து சொல்லப்போனால் ஆறு நாட்களில் சுமார் பத்து மில்லி லிட்டர் அளவிற்கு இருக்கும். அது அதிகமாக இல்லை, எனக்கு அது அதிகமாக தோன்றல. அடிக்கடி ஒரு நாளில் அதிகரித்தால் அந்த மாதவிடாய் திடீரென தீவிரமாகி இரட்டிப்பாகிவிடும். அப்போது நீங்கள் திடீரென யோசிப்பீர்கள், ஓ ஜீசஸ் மரியா, நான் இரத்தம் சிந்துகிறேன், என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. ஸோ இங்கே இரண்டாவது விளக்கம் உள்ளது. இங்கே எண்பது மில்லி லிட்டர் சாத்தியமான மாதவிடாய் இரத்தம் உள்ளது என்று வைத்துக் கொள்வோம். இது ஒரு உச்சவரம்பாகும். ஒரு காலத்துக்கு விதிமுறைகள். அதாவது அந்த இரத்தத்தை ஐந்து ஆறு நாட்களுக்கு பிரித்தால் நமக்கு மிகுந்த மாதவிடாய் இருக்கும். ஆனால் இது இன்னும் எதுவும் இல்லை, பெரும் சோகம். அதனால் நீங்கள் நினைவில் வச்சுக்கொள்ளலாம். நாம் இதை எழுதி கொள்வோம். இடது பக்கம் டென் மில்லி லிட்டர் ஒரு காலத்திற்கென்று இது குறைந்தபட்சமாகும். இந்த இரண்டாவது தொகுதியின் விஷயத்தில், இங்கே இரண்டாவது தொகுதியில் நாம் எண்பது மில்லி லிட்டர்களை கையாள்கிறோம்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்பது நோயாளியின் எடை. நாற்பத்தி எட்டு ஐம்பது கிலோ எடையுள்ள நோயாளிக்கு இந்த அளவு இன்னும் சரியாக இருக்கும். நூறு கிலோ எடையுள்ள நோயாளிக்கு இது முக்கியமல்ல, ஏனெனில் நூறு கிலோ அல்லது அதற்கு மேல் எடையுள்ளவருக்கு இரத்தம் இரட்டிப்பாக இருக்கும். இப்போது என்ன ஆபத்து எப்போது தொடங்குகிறது என்று சொல்லலாம், ஏனெனில் இது மிகவும் முக்கியமானது. அதாவது மாதவிடாய் பற்றி ஏற்கனவே சுமார் கூறியுள்ளோம், இப்பொழுது இரத்தப்போக்கு பற்றி பேசுகிறோம். அதாவது எட்டு மில்லி லிட்டர் மேல் தொடங்கினால், நான் இங்கு காட்டிய மாதிரி இரத்தப்போக்கு, அதை நாம் ஏற்கனவே பகுதியளவில் பொறுத்து நிச்சயமாக அதன் காலம், நிகழ்தல், கூடுதல், உடல்நலக் குறைபாடுகள், காய்ச்சல், நிலைகள், பலவீனம் மற்றும் பொதுவாக இரத்தப்போக்காக வகைப்படுத்தலாம். இந்த கொள்கலனில் நானூறு மில்லி லிட்டர் உள்ளது. இரத்தப்போக்கு அல்லது மாதவிடாய் போன்ற திரவம் என்று சொல்லலாம். இது அதிகமாக ஃபோநூறு அல்லது கொஞ்சம் ஒரு மாதத்தில் அதிகபட்சம் இவ்வளவு இழக்கலாம், இல்லை கொஞ்சம் குறைவாகவும் இருக்கலாம். ஏன்னா குறிப்பாக நார்த்தூர், ஏனெனில் நான் இலக்கியத்தில் இரத்தப்போக்கை பற்றிய சில குறிப்பிட்ட எண்களை கண்டுபிடிக்க முயன்றேன். பிறப்பறையை தவிர அதை பற்றியும் சுவாரஸ்யமாக சொல்ல விரைவில் பேசுவேன். எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை, எனவே நான் வேறு ஒரு எளிய முன்னெண்ணத்திலிருந்து வந்தேன். போலந்தில் இரத்தம் சேகரிக்கப்படுகிறது. கௌரவ இரத்த தானம் செய்பவர்கள் தோராயமாக சேகரிக்கிறார்கள். நான் ஃபோர்நூறு நானூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் முழு இரத்தத்தை சூரிய எட்டு வாரங்களில் கொடுப்பார்கள். அதாவது ஒரு பெரியவர் சுமார் மாதத்துக்கு ஒரு முறை இவ்வளவு அளவு கொடுக்க முடியும், நாற்றுக்கு ஐம்பது மில்லி. அதாவது நடைமுறையில் இந்த அளவு. அதாவது இதை நாம் கணக்கிட்டால் இரத்தப்போக்கு என எடுத்துக்கொண்டால் உச்சவரம்பை அடைகிறோம். நமது உடலின் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவு இரத்தப்போக்கு குறித்து பேசும்பொழுது நிச்சயமாக ஏமா ஸ்ரீதர் ஏற்கனவே கவலையை ஏற்படுத்த வேண்டும். ஏனெனில் எடுத்துக்காட்டாக புற்றுநோய் ஏற்பட்டால் இரத்தப்போக்கு இப்படி இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம், மேலும் இது அதிகபட்சமாகவும் இருக்கலாம். நீங்கள் இனிய பெண்களே, உங்களுக்கே உண்மையில் என்ன பிரச்சனை என்பதை அறியவில்லை. நான் நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் உதவ முடியாது, ஏனெனில் அது உடல் ரீதியாக சாத்தியமற்றது. ஆனால் முக்கியமானது நீங்கள் வேறுபடுத்திக் கொள்ள முடியும் என்பதே. ஒரு சுழற்சிக்கு எண்பது மில்லியிலிருந்து பத்து மீலி சில வாரங்களுக்குள், எடுத்துக்காட்டாக இரத்தப்போக்கின் உச்ச எல்லைக்கு நீங்கள் அதிகமாக இரத்தம் சிந்தினால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். இது மிகவும் முக்கியமான விஷயம், ஏனெனில் அதை மேற்கொள்ள வேண்டும். வெரி சாத்தியமான நோய்களின் நோயறிதல் ஆர்வத்திற்காக இப்போது நான் பொதுவாக பிரசவம் பற்றி பேசுகிறேன். பட் பிரசவம் பிரசவத்தின் போது சராசரி இரத்த இழப்பு இது த்ரீநூறு ஐநூறு அப்படின்னு சொல்வோம். அதாவது இந்த அனைத்து திரவங்களும் சேர்ந்து சுமார் ஐநூறு மில்லி லிட்டர் அளவுள்ளன என்று கூறலாம். இது உண்மையில் பிரசவத்தின் போது ஒரு சாதாரண இரத்த இழப்பு. ஸோ இந்த இழப்பு ஹவுசன் மில்லிக்கு மேல் இருக்கும்போது பிரச்சனைகள் தொடங்குகின்றன.
ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல். நோயாளி ஏற்கனவே மிகவும் பலவீனமாக உள்ளார் மற்றும் நடைமுறையில் அவள் அரிதாகவே நகர்கிறாள். பிரசவத்தின் போது ரெண்டு லிட்டர் இரத்தத்தை மீறி இழந்தால் அது முற்றிலும் எச்சரிக்கை நிலையாகும். அவள் எஸ்பல் அந்த இரத்தத்தை ஏதாவது வழியில் பெற வேண்டும். இதுவும் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஆனால் வந்து இது உங்களுடைய பணி அல்ல, இது பிரசவத்தை நடத்தும் மருத்துவரின் பணி. அல்லது இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த வேண்டியிருந்தால் ஒரு மருத்துவச்சி. நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், நான் இங்கு நீண்ட காலத்திற்கு இரத்த கசிவு பற்றி பேசினேன். ஆனால் பிரசவத்தின் போது நாம் பேசுவது ஒரு சில மணி நேரம் நீடிக்கும் நிகழ்வை பற்றியது. அதாவது ஸோ இப்போது இந்த விஷயங்கள் வந்து விளக்கப்பட்டு விட்டன. இன்றைக்கு நான் மேலும் பேச மாட்டேன். ஆனால் ஒரு சிறிய வரலாற்று சுவாரஸ்யம். அதாவது ஏனெனில் என் தாத்தா இரண்டாம் உலகப் போருக்கு முன் ல்வோவில் மருத்துவராக இருந்தார். இப்போது நடக்கும் போரில் அல்ல. இதனால தொடர்புடையது. அப்போது இரத்தத்தை வெளியேற்றுவதன் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதாவது இன்றையதுடன் தொடர்புடையது. எளிதாகவே நோயாளி வந்துவிட்டால் அவருக்கு இரத்தம் வெளியேற்றப்படும். இருநூறு, நானூறு, ஐநூறு மில்லி வரை இரத்தம் இழக்கப்பட்டது. இது இன்று தானம் செய்யப்படும் அதே அளவு இரத்தமாகும். இந்த இரத்தம் நிச்சயமாக ஒரு பொதுவான கொள்கலனில் சேகரிக்கப்படும். எனது தந்தை எனக்கு இளம் வயதில் பத்து லிட்டர் அளவுள்ள ஒரு வாளி இரத்தத்தை எடுத்துச் செல்ல வேண்டிய நிலைமை பற்றி கூறினார். என் தாத்தா அதை பெற்ற பிறகு அதை கழிப்பறையில் ஊற்றிவிட்டார். இதுவும் ஒரு வரலாற்று சுவாரஸ்யம் மற்றும் சிகிச்சை. இரத்தத்தை வெளியேற்றுதல். முடிப்போம் இன்றைய விளக்க காட்சி. நல்ல நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். அடுத்த முறை சந்திப்போம்.